ஆர் கே நகர் இடைத்தேர்தல் வாக்குகளை எண்ணும் பணி இன்னும் சற்று நேரத்தில் தொடங்க உள்ளது.
நாற்பதாயிரத்து எழுநூத்தி ஏழு வாக்குகள் வித்தியாசத்தில் திரு தினகரன் அவர்கள் சுயேட்சை வேட்பாளர் என்று போட்டியிட்டு வென்றிருக்கிறார்.
திமுக எந்த வெற்றியை அதிமுக கடந்த தேர்தலில் பெற்றதோ அதை இந்த முறை பெற்றிருக்கிறது.
ஒன்பது மாவட்ட உள்ளாட்சி தேர்தலுக்கான வாக்கு எண்ணிக்கை நடைபெற்று வருகிறது.
ஒன்பது மாவட்டங்களில் நடைபெற்ற ஊரக உள்ளாட்சித் தேர்தலிலும் திமுக கூட்டணி வரலாறு காணாத வெற்றி பெற்றுள்ளது.
ஈரோடு இடைத்தேர்தலுக்கான வாக்கு எண்ணிக்கை நடைபெற்று வருகிறது.
ஈரோடு இடைத்தேர்தலில் திமுகவின் வெற்றியானது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவைத் தேர்தலுக்கான வாக்கு எண்ணிக்கை தற்போது நடைபெற்று வருகிறது.
இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு மக்களவைத் தேர்தலில் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் உள்ள நாற்பது தொகுதிகளில் திமுக தலைமையிலான கூட்டணி வெற்றி பெற்று சாதனை படைத்துள்ளது.
பட்டாசு வெடிக்க நிபந்தனைகளுடன் அனுமதி வழங்கியது உச்சநீதிமன்றம். ஆறு ஆண்டுகளுக்கு பின் தடை நீக்கப்பட்டதால் பொதுமக்கள், வணிகர்கள் கொண்டாட்டம்.
எல்லாரும் பட்டாசு வெடிக்கலாம்னு கோர்ட்டே அனுமதி கொடுக்குது. ஆனா ஏழு எட்டு வருஷமா திருப்பி திருப்பி என்னைய ஜெயிக்கவும் விடாம பட்டாசும் வெடிக்க விடாம பண்ணிட்டாங்களே. இப்படி எதுக்குமே உதவாத நமத்து போன பட்டாசா போயிட்டனே. ஏங்க இதெல்லாம் ரொம்ப தப்புங்க.
பத்து தோல்வி பழனிசாமி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பதினோராவது தோல்வியை காண வாழ்த்துக்கள்.